கரூர் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் CONGRESS கட்சி சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜோதிமணி தொகுதி முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார்கள். இந்நிலையில் CONGRESS கட்சி வேட்பாளர் ஜோதிமணி இன்று கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டாங்கோவில் கிழக்கு, ஆண்டாங்கோவில் மேற்கு, ஆத்தூர் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்திற்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பகுதி பெண்கள் ஆரத்தி தட்டுடன் காத்துக் கொண்டிருந்தார்கள். இதனையடுத்து அந்த பகுதிக்கு பிரச்சாரத்திற்கு சென்ற ஜோதிமணி பிரச்சார வாகனத்தை விட்டு கீழே இறங்கி பதறியடித்துக் கொண்டு ஓடிச் சென்று ஆரத்தி தட்டுடன் காத்துக் கொண்டிருந்த பெண்கள் மற்றும் சிறுமிகளிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஜோதிமணி தான் பொறுப்பு வகித்த காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.